நம்ம சுதந்திரம் பெற்ற காலத்தில் பார்த்தோம்னா நம்மளுடைய தொற்று நோய்களினுடைய தாக்கம் வந்து மருத்துவத்துறையில் அதிகமாக இருந்தது. பட் அதனை தாண்டி வந்து எக்ஸப்ட் டியூரிங் கொரோனா காலகட்டத்தை தவிர இப்போ வளர்ந்து வரும் நாடுகளில் வளர்ந்த நாடுகளில் பார்த்தோம்னா தொற்றா நோய்களினுடைய தாக்கம் வந்து தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருகின்றது. ஸோ அதனால தான் வந்து பல்வேறு அரசுகளும், குறிப்பாக தமிழ்நாடு அரசு மக்களை தேடி மருத்துவம் போன்ற பல்வேறு சிறப்பு திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்த நான் நாளைக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற உன்னத திட்டத்தினை வந்து அர்ப்பணிக்க உள்ளார்கள். அது குறித்து நமது கூடுதல் தலைமை செயலாளர் டாக்டர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்போது கூறுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மதிப்பு மிகுந்த மரியாதைக்குரிய நம்ம மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை செயலர் டாக்டர் செந்தில் ஏற்கனவே உங்களுக்கு இந்த நலமுடன் ஸ்டாலின் திட்டத்தோட பேக்ரவுண்ட் பற்றி சொல்லியிருக்காரு. என்னோட சேர்ந்து நம்ம ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறை செயலர் லக்ஷ்மி பிரியா மேடம், அதே மாதிரி நம்மளோட தொழிலாளர் நலத்துறை செயலர் வீரராகவ ராவ், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹெல்த் மிஷனோட எம்டி ஆறு டாக்டர் அருண் தம்பராஜ், அப்புறம் வினீத், அதுக்கப்புறம் நம்மளோட லேபர் டிபார்ட்மெண்ட் லேபர் கமிஷனர், அவங்க எல்லாரும் கூட இருக்காங்க. ஏற்கனவே சொன்னவாறு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போது வளர்ந்து வரும் நாடுகள், வளர்ச்சி பெற்ற நாடுகளில் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது வந்து இந்த தொற்றா நோய்கள். நம்ம வந்து எல்லா குறியீடுலேயும் முன்னிலையில் தமிழ்நாடு வந்து ஒரு முன்னிலை மாநிலத்தில் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தாய் சேய் நலம் அது மாதிரி எல்லா இதுலேயும் நம்ம முன்னிலையில் இருக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய வருங்கால சவால்கள் பூராவுமே ம மக்கள் வந்து தன்னோட குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள், அடித்தள மக்கள், பணியில் இருக்கும் மக்கள், அதே மாதிரி பழங்குடியினர், அதே மாதிரி நம்மளோட ஃபீல்டில் களப்பணியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மற்றும் சாதாரண மக்கள், அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னாக்க முன்கூட்டியே தன்னோட உடலை பரிசோதிப்பதில் இல்லை. இப்போ நம்மளோட அரசு மருத்துவமனைகளில் ஏழு லட்சம் உள்நோயாளிகள் நாளொன்றுக்கு வராங்க. எழுபதாயிரத்துக்கு மேலே படுக்கைகளில் வெளி புறநோயாளிகள் ஏழு லட்சம் பேர், உள்நோயாளிகள் எழுபதாயிரம் பேர், டெலிவரிக்கு ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் வரும் நிலை இருந்த போதிலும் முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் ரோபஸ்ட் அரசு மற்றும் தனியார் பங்களிப்பு இருந்த போதிலும் நமக்கு இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு நலன் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தக்கூடிய கட்டாயம் எதுன்னா பர்டிகுலர்லி அந்த இன்டீரியர் ஏரியாஸ் இதில் வந்து மக்கள் வந்து முன்கூட்டியே தன்னை பரிசோதிப்பதில்லை. அதற்கு தான் தொழில்நுட்ப ரீதியில் ரொம்ப பல திட்டங்கள் இதுக்கு முன்னாடியே நம்ம அறிமுகப்படுத்தி செயல்படுத்திட்டு இருக்கோம். மத்திய மாநில அரசு திட்டங்கள் இருக்குது. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம குறிப்பாக நாற்பது வயசுக்கு மேற்பட்டோர்னு சொன்னால் கூட அனைவரும் வரலாம். நாளை முதல் நம்ம மாவட்டந்தோறும் ப்ரிஃபரபிளி அரசு விடுமுறை இல்லாத நாட்களில் சனிக்கிழமை கேம்ப் நடக்கும். இது வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் கேம்ப், ஒரு சிறப்பு முகாம்கள். இதில் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம பரவலாக்கப்பட்ட கீழே நடக்கக்கூடிய கேம்ப். இந்த கேம்புக்கும் மற்ற கேம்புக்கும் வித்தியாசம் என்னன்னாக்க, நம்மளோட டயக்னோஸ்டிக் இதில் நாற்பது வயசுக்கு மேற்பட்டோர் மட்டும் இல்லாமல் இரத்த நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இருதய ரிலேட்டட் கண்டிஷன், அப்புறம் மனநல பாதிக்கப்பட்டவர்கள் மாதிரி சந்தேகம் இருக்கக்கூடியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள், அதே மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள பிள்ளைகள், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள், பழங்குடியினர், அதுக்கப்புறம் மற்றும் எக்கனாமிக்கலி பொருளாதார பின்னகர் எல்லாருமே, ஏன் அனைவருமே இந்த முகாம்களை அந்த அந்த பகுதிகளில் அந்த மாவட்ட ஆட்சியர் மூலமாக அறிக்கட்டும். நாளை தினம் மனு தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையில் இதை துவங்க இருக்கிறார்கள். இந்த கேம்பில் இன்னொன்று நம்ம ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நாலு கேம்புகள், ஐம்பத்தாறு இருநூற்றி ஐம்பத்தாறு கேம்புகள், இதில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு கேம்புகள், முந்நூற்றி எண்பத்தெட்டு சுகாதார யூனிட், த்ரீ எயிட்டி எயிட் சுகாதார ஒன்று யூனிட்ல மூணு, ஒரு ஒன்றியத்துக்கு மூன்று என்ற அடிப்படையிலும், சென்னை மாநகராட்சியில் பதினஞ்சு மண்டலங்கள்லையும் பெரிய அஞ்சு மாநகராட்சிகளில் இருபது என்ற வீதத்திலும், பத்தொம்போது இதர மாநகர மாநகராட்சிகளில் ஐம்பத்தேழு கேம்புகள் இருக்கும். இதில் என்ன வித்தியாசம்னா, கீ சர்வீசஸ் ஒரே இடத்துல டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக காம்ப்ரிஹென்சிவ் மெடிக்கல் ஸ்க்ரீனிங் நம்ம எல்லா இடத்துலையும் பண்ணுறோம். பட் இந்த நோய் கண்டறியதற்கு அது மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான சப்போர்ட் சிஸ்டம், இந்த டெக் நம்மளோட டயக்னோஸ்டிக் ஃபெசிலிட்டிஸ் அதே இடத்தில் ஒரே நாளில் லேப் டெஸ்ட்டும் நம்ம பார் கோடிங் பண்ணி வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி ஈவினிங்குள்ளேயே ரிசல்ட் வர மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் கூடுதல் வசதிகள் என்னென்னா, இப்போ நம்ம இதர துறைகள் இருக்காங்க இல்லையா, ஏதாவது காரணத்தில் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் பதிவு பண்ணலை அவங்க, அதற்கான வசதி. அதே மாதிரி இருபத்தைந்துக்கு மேற்பட்ட மருத்துவர்களும் இருநூறுக்கு மேற்பட்ட அலைடு ஹெல்த் சர்வீசஸ் பீப்புளும் அங்கே இருக்காங்க, தன்னார்வலர்கள், அப்புறம் சில பகுதிகளில் தானாக வரக்கூடிய ரோட்டரி லயன்ஸ் போன்றவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தன்னோட டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, அந்த ஐடென்டிட்டி கார்டு வேணும் அப்படின்னா அதுவும் அதே இடத்துல கிடைக்கக்கூடிய வகையிலும், அதே மாதிரி அந்த பகுதியில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் அவங்களால் தான் போக முடிய மாட்டேங்கிறது, அந்த மாதிரி அவங்களுக்கு ஸ்பெஷலாக அவங்கள முகாமில் கூட்டிகிட்டு வர்றதுக்கு, அதே மாதிரி நம்ம இடத்துல பல பேர் வேலை செய்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு இந்த வசதி, கட்டட தொழிலில் இருக்காங்க பல்வேறு, அதை பற்றி இவங்க சொல்லுவாங்க. இது எல்லாமே அங்கே மல்டி டயர்டாக இந்த வசதிகள் நாளை முதல் நடக்கும். அதற்கு மாநில அளவில் கண்காணிப்பு குழு வந்து தலைமை செயலாளர் தலைமையில் பல்துறைகள், இது வந்து சுகாதாரத்துறையோட மையமாக கொண்டு இருக்கக்கூடிய திட்டமாக இருந்தால் கூட உங்களுக்கு தெரியுங்க, ஒரு சுகாதாரங்கிறது சோஷியல் டிட்டர்மினன்ட், சமுதாயத்தில் பல குறியீடுகள் சேர்ந்து தான் சுகாதாரம் வருது. அந்த வகையில் அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து இருபதுக்கு மேற்பட்ட அதிகாரிகள் இதை மாநில அளவில் ஆய்வு பண்ணுவாங்க. குறிப்பாக சமூக நலன், ஊரக வளர்ச்சி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பழங்குடியினர், லேபர் டிபார்ட்மெண்ட் எல்லாம். மாவட்ட லெவலில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்பு, that is local administrative and சுகாதார அதிகாரிகள் மட்டும் இல்லாமல் இதே மாதிரி உள்ள துறைகளோட இந்த இதை பண்ணுவாங்க. கண்காணிப்பு மற்றும் real time tracking, health management information சிஸ்டம்னு இதில் அவங்கள பதிவு பண்ணும்போது அவர் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் அவரோட ரெக்கார்டு அங்கே வர மாதிரி அந்த இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். வாரந்தோறும் இது ஆய்வு செய்யப்படும். அப்புறம் மாதந்தோறும் இது ஆய்வுக்கு எடுத்தப்பட்டு நோயை வராமல் தடுக்கிறதுக்கான முதல் முயற்சி வாழ்வாதார மாற்றங்கள், உணவில் ஏதாவது நம்ம சற்றே குறைன்னு சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம உணவு பார்த்து க க நம்மளோட சுகாதாரத்துறை செயலர் சொன்ன மாதிரி உப்பை சற்று குறை, எண்ணெயை சற்று குறை, சர்க்கரையை சற்று குறை போன்ற விழிப்புணர்வு வாசகங்கள், விழிப்புணர்வு கைடன்சஸ் அதெல்லாமும் சேர்க்கப்படும். அதோடு மட்டுமல்லாமல் நம்ம இந்திய மருத்துவம், அதில் வரலாற்று சிறப்பு பல்வேறு நல்ல மருத்துவ ஐந்து வகையான இந்திய மருத்துவமும் அந்தந்த முகாம்கள்லையும் இருக்கும். ஒரு பக்கம் ஸ்பெஷலிஸ்ட் சர்வீசஸ், உயர்தர சிகிச்சைக்குள்ள நிபுணர்கள், அதற்கு தேவையான உயர்தர எக்யூப்மெண்ட். இன்னொரு பக்கம் இந்திய மருத்துவம் போன்றவை, அப்புறம் அலைடு பீப்புளும் இருப்பாங்க. மற்ற துறைகளும் சர்வீசஸ் கொடுக்கும். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நம்ம சுகாதாரத்துறை மற்ற துறையோடு இணைந்து செயல்படுத்தி வருகிறது. இதுதாங்க எங்களோட முதல் கட்ட இது. இதற்கான விரிவான பத்திரிகை அறிக்கையெல்லாம் வந்து சுகாதாரத்துறை செயலர் போன்றவர்கள் வழங்குவாங்க. மற்ற